Chennai Besant நகரில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்பதை வலியுறுத்தி கிழக்கு மாவட்ட அதிமுக மாணவரணி சார்பில் மாபெரும் marathon போட்டி நடைபெற்றது. தென்சென்னை கிழக்கு மாவட்ட அதிமுக மாணவரணி சார்பில் மாணவரணி தலைவர் ஏ. பிரான்சிஸ் தலைமையில் marathon போட்டி நடைபெற்றது. தென்சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் எம்.கே. அசோக் கொடியசைத்து marathon போட்டியை தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான இளைஞர்கள், பெண்கள், பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இதில் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு மொத்தம் 1 லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசு, பதக்கம், சான்றிதழ் ஆகியவை வழங்கப்பட்டன.
மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போற இடமெல்லாம் தமிழக மக்களுடைய அதிகப்படியான மக்கள் கூட்டம், அர்ப்பணிப்பான கூட்டம், மக்கள் அண்ணன் அவர்களுக்கு சிறந்த வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்று தமிழகத்தை விட்டு அகற்றுவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். 2026இல் வருகின்ற சுதந்திர தின விழாவில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்திலே சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே, கோட்டை கொத்தளத்தில் இந்திய நாட்டுடைய சுதந்திர கொடியை அண்ணன் ஏற்றுவார்கள்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் marathon போட்டியை தென் சென்னை கிழக்கு மேற்கு மாவட்ட மாணவரணி தலைவர் பிரான்சிஸ் தலைமையில் மிக சிறப்பாக 5000 பேர் கலந்து கொள்ளும் ஒரு சிறப்பான ஒரு marathon போட்டியை இன்று நடத்தி முடித்துள்ளார். இந்த marathon போட்டியின் நோக்கமே போதையில்லா தமிழகம், புற்றுநோய் இல்லா தமிழகம் உருவாக்க வேண்டும் என்று ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒரு மாபெரும் marathon போட்டியை தம்பி பிரான்சிஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அனைவரும் ஒரு விழிப்புணர்வு, தமிழகத்தில் ஒரு பெரும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த marathon போட்டி நடத்தப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன்.